தமிழோடு இணைவோம். இன்று நாம் காண்பது இன எழுத்துக்கள். சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் எனப்படும். ஆறு வல்லின எழுத்துக்களும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். இவற்றில் சில எடுத்துக்காட்டு: திங்கள், மஞ்சள், மண்டபம். இது போன்ற எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்களும் மெல்லின எழுத்துக்களும் இணை எழுத்துக்களாக வரும். அடுத்ததாக இடையின எழுத்துக்கள் ஆறும் அது ஒரே இனமாகவே இருக்கும். அதற்கான இணை எழுத்துக்கள் கிடையாது. மெய்யெழுத்துக்கள் மட்டுமல்லாது உயிரெழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டு. உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்களாக வரும். இவற்றில் ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்பது இணை எழுத்தாகும். ஔ என்னும் எழுத்துக்கு உ என்பது இணை எழுத்தாகும். நன்றி.